மாணவர்கள் போதை கடத்தல் கும்பல்களுக்கு இரையாகிறார்களா என்ற கேள்விக்கு அதற்கு ஆதாரமில்லை என்கிறார் டிஜிபி. சென்னை கொருக்குப்பேட்டையில் பொறியியல் பட்டதாரிகள் வீட்டில் வைத்து மெத்து தயாரித்தார்களே, போதைப் பொருளால் தமிழக மாணவர்கள் சீரழிகிறார்கள் என்பதற்கு அந்த ஒரு ஆதாரம் போதாதா? ஆந்திராவில் கிலோ ஐயாயிரத்திற்கு கிடைக்கும் கஞ்சா தமிழ்நாட்டில் நாற்பதனாயிரத்திற்கு விற்கப்படுகிறது என்பது வரை தகவல் சொல்கிறார். ஸ்டாலின் அரசு இதற்கென நியாய விலைக்கடை ஒன்றை திறக்கலாம் போல. இவர்தான் தாயுமானவராயிற்றே. இதுவெல்லாம் ஸ்டாலின் ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து தமிழகம் சீரழிந்திருப்பதற்கான உதாரணங்கள் தானே என்றால், போதைப்பொருள் பிடிபடுவதால் போதைப்பொருள் புழக்கம் அதிகரிப்பதாக அர்த்தமாகாது என்கிறார்கள். ஸ்டாலின் ஆட்சிக்கு வரும் முன் இங்கு ஜாபர் சாதிக்குகளும் கண்ணுக்குட்டிகளும் இல்லை, கள்ளச்சாராய சாவு இல்லை, கஞ்சா ஆசாமிகளின் அட்டூழியம் இல்லை, நாள்தோறும் கொலை பாலியல் தொல்லை இல்லை. ஆக மொத்தம் பதவிக்காலம் முடியும் போகும் நேரத்தில் ஸ்டாலின் அரசுக்கு முட்டு கொடுப்பதாக நினைத்து நிறைய பேசி பல சந்தேகங்களை கிளப்பி ஸ்டாலின் அரசின் லட்சணத்தை சந்தி சிரிக்க வைத்திருக்கிறார். காவல்துறை தலைவரே இப்படி இருந்தால் இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்? இந்த ஆட்சி இனியும் நீடித்தால் தமிழ்நாடு ஆப்கானிஸ்தான் சோமாலியா போலத்தான் மாறும்.